Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காயை வச்சு சூப்பராக ஒரு ரசம் வைக்க போகிறோங்க. ரொம்ப வித்தியாசமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயில் ரசமாக சாம்பார் தானே வைப்போம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ரசம் வச்சு பாருங்கள் முருங்கைக்காயில், அப்புறம் இதை விடவே மாட்டீங்க. சூப்பரான இந்த முருங்கைக்காய் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லி, இந்த மூணையும் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மல்லியும் சீரகமும் பொரிஞ்சு கலர் மாதிரி வரணும், அந்த அளவு வறுத்துக்கலாம். பாருங்கள், சீரகம் கலர் மாதிரி பொரிஞ்சிருச்சு. இந்த அளவு வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இடிகள்லையோ மிக்சிலேயோ போட்டு பாருங்கள் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே இப்போ இந்த வறுத்து இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை சேர்த்து லேசாக ரெண்டு திருப்பு திருப்பிக்கலாம். ரொம்ப வறுத்துற வேண்டாம், கரிஞ்சிரும். இப்போ இது கூடயே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கும் போதே தக்காளி பாருங்கள் பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ இது கூட முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா ஃபுல்லாக முருங்கைக்காயில் கோட்டாகிற மாதிரி வதக்கிக்கணும். வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும். முருங்கைக்காயும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வேகணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா போதும், முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி, அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியோடு சேர்ந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும்.
நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு கரண்டி அளவு துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். ரசம் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், முருங்கைக்காய் ரசம். எப்போ மாதிரி தான் ரசம் கொதிக்க விடாமல் நல்லா பொங்கி வந்தோடனே இது மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தாளித்து கொட்டிடலாம். நெய்யில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து இது மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான முருங்கைக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே முருங்கைக்காயில் ஒரே மாதிரி சாம்பார் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக ரசம் வச்சு பாருங்கள். சூடாக சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.